Tiruvallur மாவட்டம் செங்குன்றம் அருகே அழிஞ்சிவாக்கத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட வீடுகளை மழைநீர் சூழ்ந்துள்ளது. இதுகுறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சரவணகுமார். சரவணகுமார், வணக்கம். விவரங்களை பகிரலாம்.
டிட்வா புயல் காரணமாக புயல் வலுவிழந்த பின்னரும் கூட தொடர்ந்து ஒரு 3 நாட்களுக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட அந்த மாவட்டங்கள்ல கனமழை பெய்தது. இந்த மழை காரணமாக பல்வேறு தாழ்வான பகுதிகள் எல்லாமே வந்து மழை நீர் தேங்கி இருக்கக்கூடிய நிலையில செங்குன்றம் அருகே ஒரு சில பகுதிகள் இன்னும் வந்து மழைநீர் வடியாமல் இருக்கிறது. அதுல முக்கியமாக அழிஞ்சிவாக்கம் எனும் இந்த ஊரில் வந்து ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள், இந்த வீடுகளை வந்து மழைநீர் வந்து சூழ்ந்திருக்கிறது. இது வந்து சமீபத்துல உருவான, அதாவது கடந்த சில ஆண்டுகளில் உருவான ஒரு குடியிருப்பு பகுதி. இந்த குடியிருப்பு பகுதி தாழ்வான பகுதி என்பதனால அதை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு ஏரிகளில் இருந்து வெளியேறக்கூடிய உபரி நீர், அதே போன்று பல்வேறு கிராமங்களை சுற்றி இருக்கக்கூடிய மழைநீர், அது எல்லாமே வடிந்து இந்த தாழ்வான பகுதி என்பதனால அந்த அழிஞ்சிவாக்கம் இந்த பகுதியில் வந்து சேர்கிறது என்று சொல்வது. விவசாய நிலங்களாக இருந்த பொழுது இந்த பகுதிக்கு இந்த வழியாக செல்லக்கூடிய ஓடைகள், சிறு சிறு ஓடைகள் வழியாக இப்படி நிறைய மழை நீர் வந்து வெள்ள நீர் வந்து இருக்கிறது. எனவே இந்த பகுதி குடியிருப்பு பகுதியாக ஆன பிறகு அதற்கு முறையான வடிகால்வாய் இவையெல்லாம் அமைக்கப்படாத நிலையில் அந்த இடங்கள்ல வந்து தொடர்ந்து மழைநீர் வந்து வெளியேறி இந்த பகுதியை சூழ்ந்திருக்கிறது. இந்த மழைநீர் வந்து வெளியேறுவதற்கு அதற்கு அருகில் இருக்கக்கூடிய வடபெரும்பாக்கம் உள்ளிட்ட அந்த பகுதிகளில் வந்து அங்கு சூழ்ந்திருக்கக்கூடிய மழைநீர் வடிந்தால்தான் இங்கிருந்து அந்த நீர் வந்து செல்லும். அதுவரையில் வந்து இந்த மழைநீர் வந்து அங்கேயே தேங்கி இருக்கும் என்று கூறுகிறார்கள். இதன் காரணமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குடியிருப்புகள்ல வசிக்கக்கூடியவர்கள் வந்து அவருடைய வாகனங்கள் எல்லாமே வந்து நீரில் வந்து பாதி அளவிற்கு ஒரு சில இடங்கள்ல வந்து மூழ்கி அது வந்து பழுது ஆகியிருக்கிறது. இருசக்கர வாகனங்களும் வந்து பழுது ஏற்பட்டு நிற்பதாகவும், அதே போன்ற அந்த வீடுகளில் இருக்கக்கூடியவர்கள் முதியவர்களும் மற்ற யாரும் வந்து வெளியில் வர முடியாமல் வீடுகளிலேயே இருப்பதாகவும் வந்து கூறுகிறார்கள். எனவே இந்த தண்ணீர் வந்து வெளியேறும் வகையில், அதாவது இன்னும் ஒரு வாரம் 10 நாட்களுக்கு இந்த பகுதியில முழுவதுமாக அந்த மழைநீர் வந்து தேங்கி இருக்கும் என்று கூறுகிறார்கள். இந்த பகுதி மட்டுமில்லாமல், அழிஞ்சிவாக்கம் பகுதி மட்டுமில்லாமல் அருகில் இருக்கக்கூடிய இந்த அழிஞ்சிவாக்கத்தை ஒட்டி இருக்கக்கூடிய செல்வ விநாயகர் பகுதி, அதை ஒட்டி இருக்கக்கூடிய வடகரை, அங்கிருந்து வடபெரும்பாக்கம் என இந்த இடங்களிலும் கூட புழலிலிருந்து வெளியேறக்கூடிய, கொற்றலை ஆற்றில் வெளியேறக்கூடிய இந்த உபரி நீரால் வந்து வடியக்கூடிய நீரும் கூட எதிர் திசையில், அதாவது வடியாமல் வடிகால்வாயிலிருந்து ஆறு உள்வாங்காமல் இருப்பதனாலும் இன்னும் அங்க வெள்ள நீர் வடியாமல் இந்த பகுதி செங்குன்றம் அதை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.